நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது myv3ads உறுப்பினர்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்டிக்கு வந்து பெயில் எப்போது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, நேரடியாகவும் கேட்குறாங்க. நண்பர்களே, யாருக்குமே வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கிறது பிடிக்காது, சரியா? எப்போ வந்து வெளியாகுவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும், அது யாராக இருந்தாலும் சரி. ஸோ இவரும் அப்படி தான் இருக்கார், சரிங்களா? கண்டிப்பாக எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கார். அதற்கான ப்ராசஸ் வந்து தற்போது போயிட்டுருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை இந்த கேஸ் நிலவரம் பற்றி தெரிய வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் இந்த வெள்ளிக்கிழமை இல்லைன்னா நல்ல ஒரு அப்டேட்டாக கண்டிப்பாக மண்டே வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக பெயில் கிடைப்பது உறுதி. ஏன்னா வந்து இவர் தானாகவே வந்து சரண்டர் ஆகியிருக்காரு. கண்டிப்பாக இந்த டிசிப்ளின்லாம் வந்து கோர்ட்டு பார்ப்பாங்க. எனவே கொஞ்சம் பொறுத்திருப்போம். கண்டிப்பாக நமது எம்டிக்கு ஜாமீன் கிடைப்பது உறுதி. நன்றி, வணக்கம்.